வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கடை வச்சு கொடுத்துட்டு ஊருக்கு போயாச்சு.
ஆமா, எல்லாரும்.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து எங்கள் ஊர்லலாம் இதை அந்த தெருவே நடுக்காடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சுற்றி ஒரு 4-5 வீடு தான் இருக்குது. இப்போ அவ்வளோவா வீடு இருக்காது, கொஞ்சம் ஒரு 10 கான் வீடு தான் இருக்குது. இந்த இடத்துல எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் கடை வச்சுருக்காங்களா, இந்த கடையோட தினசரி வருமானம் எப்படி இருக்கும், எப்படி வியாபாரம் ஓடுது, இதெல்லாம் பற்றி நான் டெய்லி ஃபோன் பண்ணி விசாரிப்பேன். எப்படி வியாபாரம் ஓடுதா, வியாபாரம் ஓடுதா அப்படின்னு. அதெல்லாம் ஓடுது. 5-6 வீட்டுக்காரங்க இருக்காங்க, ஆளுக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்குவாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்க, அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கடையில் என்னென்ன வியாபாரம் ஓடுது, அது எப்படி ஓடுதுன்றது அந்த அனுபவத்தை எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு அப்படியே கல்லாவையும் திறந்து பார்த்து வந்துருவோம். வாங்க. பார்த்தீங்கன்னா கடையில் இருந்து வியாபாரம் பார்த்துட்டு வெளியே போய் சோறாக்கிட்டு வர லேட் ஆகுது. எங்கள் அம்மா கிச்சனையும் இந்த பக்கமாக ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு ஆளை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிச்சன் அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இதனால சாப்பிட்டு கொடுக்கணும். அடுத்து நம்மளுக்கு அங்கே ஒரு கிழங்க வச்சு சாப்பிட வேண்டியது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த கடையோட மெயின் ஓனர் நம்ம இப்போ வந்து சந்திச்சிருக்கோம்.
ஆ.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓனர் எப்பா நீங்க ஓனர் தானேப்பா?
கடை வச்சு கொடுத்ததுலேருந்து.
ஓனர் தானே?
எவ்வளோ காலங்களாக கூலிக்கு தொழில் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு கடைக்கு ஓனராக இருக்கிறது எவ்வளோ இது?
ஆமாம், ஓனர் தானே.
ஆமாம், நாங்கள் எங்கள் அப்பா வந்து ராமேஸ்வரம் போட்டு வந்து கடையில் கிடைக்கிற அந்த ஒரு நாள் 100 ரூபாய் லாபம் கூட எங்கள் அப்பா பெரிய தொழிலதிபர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 1000 ரூபா சம்பாதிக்கும் போது கூட இந்த மகிழ்ச்சி இல்லை, எனக்கு 100 ரூபாய்க்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்.
ஏன்
ஏன் கஷ்டம்?
ஏன் கஷ்டம்னு அதையும் நானே சொல்கிறேன். இன்னும் எங்கள் அம்மா இப்போ வீட்டு வேலையை பார்த்துட்டு கம்முன்னு ஒரு அரை மணி நேரம் அந்த பக்கம் பொருள் வேச போயிடுவாங்க. இப்போ போய் போக முடியலையாம். கடையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு அடிக்கடி எங்கள் அப்பா வேறு 2 மணி ஆனாலும் சாப்பிட்டு தூங்க போயிடுறாங்க. நேற்று வந்து தான் நான் கூத்த பார்த்தேன், தூங்க போயிடுறாங்க. எனக்கு யாரும் எந்திக்கல. எங்கள் அம்மா கிட்ட கடைக்கு போகிறேன்னு போயிட்டா கடைசியில் என்னையும் கடையை பக்கம் வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு இருக்கிற வேட்டு எதுவும் தெரிய மாட்டேங்க, என்ன தெரியும்? கடையில் ஜாமான் கொடுத்துட்டு வாங்க வந்தவங்ககிட்ட எவ்வளோன்னு சொல்லுங்களேன், இது எம்மா உனக்கு தெரியாதம்மா, எனக்கு தெரியாது அப்படின்னு எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற பால் பாக்கெட்டு எங்கள் ஊரில் வேறு, அது காசு வேறு, இங்கே வேறு பால் பாக்கெட்டு. எங்கள் ஊரில் 20 ரூபாய்க்கெலாம் 12 ரூபாய்க்கெலாம் பால் பாக்கெட்டே இல்லை தெரியுமா? ஆனால் தங்கச்சிபுரத்தில் 12 ரூபாய்க்கெலாம் பால் பாக்கெட் இருக்குது. அதை நினைக்கும் போது தான் எனக்கு
ம்.
சாயந்தரம் உங்களுக்கே தெரியாமல் நானும் மாமா இந்த கடையில் எவ்வளோ கலாண்டு தின்னோம்?
35 ரூபா.
35 ரூபாய்க்கு கலாண்டு தின்னோம். நான் ஒரு பால் மாவு தின்னேன், ஒரு ஓகே தின்னேன். ஆனால் வந்ததுலேருந்து இவங்க பரவாயில்லாமல் வியாபாரம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இவங்க காலையிலேருந்து இவங்களை அடித்து வெளியே விரட்டுறது எங்கள் அப்பாவுக்கு வேலையாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. கடைக்கு
கடலை கடலை பாக்கெட்டு.
இதான் நடக்கலையா? 10 ரூபாய்க்கா?
இல்ல.
பொறிக்கடலையாம்மா?
இந்த வேலை.
இந்த இருக்கு.
எத்தனை படிக்கிற?
அது ஒன்று 10 ரூபாயாம்மா அது?
ஆ
அதான் 10 ரூபா கொண்டு வந்துருக்காங்க கரெக்டாக.
விற்கலாமா? இருந்துச்சுன்னா அவ்வளோதான்.
என்ன வெல்டிங் அடிச்சிருக்கு.
வெல்டிங் தான் போட்டிருக்காங்க போல.
ஆமா, வெல்டிங் தான் போடுறானுங்க. விற்கும் தெரியல.
கடையில பாதி அங்காடி இல்லை.
அப்பா என்ன?
அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கும்போது வீடியோ காலில் மாமா எவ்வளோ அங்காடி தான் காமிச்சான்.
ஆமா,
ஆமாங்க, வாங்கிட்டாங்க போங்க.
போடுவாங்க.
நிறைய அங்காடி வாங்கினாங்க. எங்கள் அம்மா வேற
அதெல்லாம் முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு இந்த இந்த சொல்லி சித்திரவதை பண்றாங்க.
கடைக்கு ஜாமான் வாங்க போனேன். எங்கள் அம்மா போனேன். எங்கள் அம்மா வீட்டில் சாப்பாடு வேலை பார்க்கணும். நானும் வேலை பார்த்து திட்டுறதுக்கு நாலு பேர் கிளம்பிடுவி. அது வேற. நானும் வேலை பார்த்து கொடுக்கணும். ஆமாம், நம்ம வீட்டில் அம்மா நம்ம அம்மா நமக்கு என்ன சமைச்சு தராங்க அந்த விருந்தெல்லாம் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ எங்கள் அம்மா போயிட்டா கண்டிப்பாக என் முகரையும் பார்த்து பார்த்து நீங்களாம் சலிச்சிருவீங்க. அதனால தான் வேறு வழியே இல்லை.
என்னடா
எங்கள் அப்பா அப்படியே எழுதி கேட்டாங்க, அம்மா சாமான்லாம் கொஞ்சம் எழுதி தரேன், இப்போ கடையில் கொடுத்தா கூட போட்டுருவாங்க. ஏன்னா நிறையா எந்த கடையுமே இல்லை. அன்றைக்கி என் தம்பி வீடியோ கால் பண்ணும்போது இந்த இடம் பூரா வேறு அப்பளமாக தொங்குச்சு. எனக்கு அப்பளம் போயிட்டு தான் ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. இப்போ கடையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு காலையில் விடுஞ்சதுலேருந்து சாயந்தரம் கரெக்டாக 6 மணிக்கா, 6 மணிக்கு இல்லை 8 மணிக்கு, 8 மணிக்கு தான் கடை அடைக்கிறாங்க. அந்த 8 மணி முடியும் போதே எங்கள் கடையில் எத்தனை லட்ச ரூபாய்க்கு வருமானம் ஓடிட்டு இருக்குன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமா.
என்ன
எனக்கு தெரிஞ்சு நான் வந்தோடனே பார்த்து சாக்கான விஷயம் இதுதான். அந்த பொட்டி கடையிலையும் இத்தனை பேர் கடன் வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு எங்கே யாருங்க மக்களே, என்ன என்ன நோட்டு பேர்லாம் இல்லை, இங்கே வாருங்க.
அந்தடி பேர் வேணாம், சரி வராது.
எத்தனை அட்டையை பார்த்துக்கிறீங்க. இதான் நோட்டு போட்டு கடை எழுதி வைக்காம அட்டை அட்டையை புறக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கல்லா வெடிய
என்ன ஒரு காசு ரெண்டு காசு மாதிரி.
அண்ணாங்க 11 மணிக்கு வந்து கடையை
ஓப்பன் பண்ணு.
நல்லா நவல்றா
இது வரைக்கும் இவ்வளோ ஓடி இருக்கு.
வியாபாரம் ஓடி இருக்கு.
வந்து 10 போங்க. போ
ஏன்னா காலையிலேருந்து மதியமாயிருச்சு மக்களே.
அப்பா அப்பா அங்க
இப்போதைக்கு இவ்வளோதான் காசு வந்திருக்கு. 10 10 ரூபா தலை கிடக்கு. நம்ம வேணால் நம்ம பாக்கெட்டில் இருக்க 100 ரூபா தர எடுத்து போட்டு கெத்த காமிக்கலாம் வீடியோவில். இருந்தாலும் வேணாம். சாயந்தரம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கொள்ளால எவ்வளோ வந்திருக்குன்றதை வந்து நான் தெளிவாக எங்கள் அப்பா உங்களுக்கு சூப்பராக சொல்லுவாங்க. கடையில் வியாபாரம் எப்படி ஓடுதோ அவங்களோட அனுபவத்தெல்லாம்.
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு விற்றா 80 ரூபா தான் கிடைக்கும்.
வாங்கிட்டு வந்த ஜாமான் அப்புறம் எடுத்து அடிக்க விட மாட்டீங்களா? காலையில் தான் பீலாமா?
இப்போ அடிக்கிறோம்.
சரி சரி, நவுண்டு போங்க எங்கிட்டு.
என்ன மேடம்
ஏன்னா திருப்பதி உண்டியில காசு எல்லாம் உட்காந்து ஒரு கும்பலாக போகிறாங்களா அது மாதிரி உட்காந்துருக்காங்க.
இன்னைக்கு மொத்தம் எவ்வளோ ஓடி இருக்கு என்னங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஜாமாங்க வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ம்,
இவ்வளோ நேரம் வந்ததுக்கு உண்மையே எங்கள் வீட்டில இருந்து இங்கே நான் நிம்மதியாக இருக்கக்காக வந்தேன். ஆனால் என்னை கடையில் உட்கார வச்சுட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க. எனக்கு யாராட்டும் வந்தால் பால் பாக்கெட் ரேட்டு தெரிய மாட்டேங்குது, சீனி ரேட்டு தெரிய மாட்டேங்குது, எந்த ரேட்டு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இதே டைலாக் தான் அப்பளையும் சொன்னேன்.
என்ன மாமா உங்கள் ஜவு மிட்டாய் போட்டுக்கிட்டீங்களா இருக்கா வெள்ளை கட்டி
ம், அன்னைக்கு ஆப்பம் போடலை.
கடைக்கு
அப்போ போடல.
அதை மறந்துட்டு வந்தீங்களா?
நான் இடையில அந்த உளுந்தாங்களாம் பார்த்தேன். நீ உளுந்தேனா ஞாபகப்படுத்தினேன்.
ஏன் தான் உளுந்துலாம் வாங்குறீ? நின்று தான் வாங்கணும்.
ஏன் நான் இங்க வந்தா ஏன் பாத்துக்கிட்டேன்.
நான் பண்ற காமெடி கூட ஒரு
எது?
சிரிச்சிருங்களேன்.
இதுதான் கேவலம்.
அவ காமெடி இருக்கா, எதுக்கு உளுந்து வாங்கினியே நின்றுக்கிட்டு வாங்குங்கன்னு சொல்லி சொல்றா. கஷ்டப்பட்டு ஒரு காமெடி பண்ணியிருக்கா, அதுக்கு யாருமே ரியாக்ஷன் பண்ணலைனா.
உளுந்து உளுந்து ஏன் வாங்குனீங்கன்னு கேட்கா. அவங்க அவ அவ நம்மள
ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காமெடி சொல்லியிருக்கா ரொம்ப காலங்களுக்கு அப்புறம்.
உளுந்து ஏன் வாங்குனீங்க, நின்று வாங்குனீங்க தானே, உளுந்து உளுந்து ஏன் வாங்குனீங்கன்னு கேட்கா.
நல்ல தெளிவா ஐயா, இது கேலி கிடையாது, இது ஜோக்.
கேள்வி என்ன மாதிரி கேள்வின்ட்டா.
பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து இந்த சிட்டிக்குள்ளே இவ்வளோ வியாபாரம் ஓடி இருக்குன்னு அப்பளையே உங்களுக்கு காட்டுறோம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து கல்லால் இவ்வளோவுக்கு ஓடி இருக்கு. இதெல்லாம் பிரித்து கொட்டி ஓடி என்ன போகிறோம்.
அம்மா, என்னடா இது சத்தம்? சிலுவர் கோயில சிலுவர்.
எங்கள் அம்மா இதுலேருந்து பாதி காசு ஆட்டை போட்டு போய் தான் கொஞ்சம் ஜாமான்களும் வாங்கிட்டு இருந்தாங்க. என்ன சமைக்கலாம்? சரி, இப்போ வந்து நம்ம என்ன போகிறோம்?
நீ கேட்ட முதலே.
திருப்பதி உண்டியல்ல ஆள் வச்சு வேலைக்கு சேர்த்து என்ற மாதிரில இருக்கு. டேய், நவருங்கடா.
நானே என்னவா அப்பா?
உங்களுக்கு என்னவே தெரியாது.
அதான் நீங்க என்ன என்றால வளரல தான் நீங்க.
ஆ, ஒன்று உனக்கு என்ன தெரியும்? என்னத்தா உன்னை நான் எதுவுமே சொல்ல. ஆனால் அழகா பிரிச்சு வைக்கணும்ப்பா, தாளை பிச்சிடாத.
ஒவ்வொரு தாள அந்த அந்த என் பிள்ளை 10 ரூபாய் எடுத்து வைங்கத்தா. பெத்தாரு, 10 ரூபாய் எடுத்து அடுக்குங்க.
டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் நைட்டு வரை வியாபாரம் ஓடினதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எவ்வளோ வியாபாரம் ஓடி இருக்குன்னு எண்ணிலாம் வச்சுட்டு தான் படுக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாளோட ஒரு நாள் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்குறது. அப்போ தானே நமக்கு ஒரு சந்தோஷம். நேற்றோட இன்னைக்கு ஒரு 100 ரூபா கூட ஓடி இருந்துச்சா அதில் ஒரு ஆனந்தம்.
கையில எப்படி இருக்காங்க?
என்னடா பண்ணி வச்சிருக்க?
320.
ஆனா அடுக்கும்டா.
அவன் எண்ணி வச்சிருக்கான் விடு.
320.
நான் எண்ணு வண்டி ஒன்றிருந்து வாங்கி அந்த 320.
அவ்வளோதான் இருக்காது.
சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை.
என்ன ஆசை உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே?
பெரிய ஆசை. இந்த காசுன்றதா.
ஏத்தா நீங்க இன்னும் பெரிய வயசாவே ஆகலையே.
காசேதான் கடவுளப்பா.
சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசையா?
இது தெரியும் அப்பா.
வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசை.
கைக்கு கைமாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைச்சிது மனமே.
டேய்.
கோலப்பீட்ரா.
என்னங்க?
நீங்க
இதை 2000 ரூபாய்க்கு ஓடிச்சு 3000 ரூபாய்க்கு ஓடிச்சு, நீ காசே காணோம்.
ஆட்டையை போட்டு 500 கொடுங்க. கடையில கல்லால இருந்து ஆட்டையை போட்டு 500 கொடுங்க.
சரி, 500 ரூபாயை சேர்த்துட்டு என்னங்க?
500 எங்க? 500?
கடைக்கு சாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்கல்ல, சேர்த்து என்ன சொல்லிக்காத.
ஆமாம் ஆமாம்.
20, 40, 60, 80, 100, 120, 140, 160, 180, 200.
சவுண்டா என்ன?
மேக்ஸ் வராதனால ஸ்கூலுக்கே போகல.
இங்கடா.
220, 260, 270, 300, 320, 140, 160.
கொண்டா என்ன?
நாங்கப்பா 160 ரூபா இருக்கா? நாங்கப்பா 400 ரூபா. 500, 600, 700, 800, 900, 1000.
பின்னாடி போயிரு, பின்னாடி போயிருங்க.
ஒரு 500 ரூவா ஆட்டையை போட்டிருக்காங்க. 1500 வந்துட்டா சில்லறைங்க.
ம். இந்த அவன் கையில் உள்ளது என்ன? இவி கையில், இவி கொடு, அம்மாட்ட கொடு.
300.
கொண்டா இன்னும் 300 ரூவா கரெக்டாக இருக்காங்க. காணாங்க ஐயா. என்னையா 5 ரூபா தான்
ஓடணும்லையே.
இன்னும் ஓடும்.
இதுல 300 இருக்காது, 220 ரூபா தான்.
நவலு நவலு,
இல்லை,
ஆமாம்
1500 ரூபா இது வரைக்கும் என்ன இருக்கு.
இல்ல 240 ரூபா.
240.
எத்த என் மேலே விட்றாங்க, எனக்கு வலிக்குது தொடையெல்லாம். தியம்மா கொஞ்சம் நவலுங்க.
2 ரூபாய்க்கு ஓடும்.
அழகா அடுக்கணும்.
அழகா அடுக்கு நானே.
ஆத்தாடியோ,
ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே.
எவ்வளோ என்னன்னா ஆமா
1500 ரூபா இது வரைக்கும் என்ன இருக்கு.
1600, 1700, 1800 ரூபா.
சில்லறை எல்லாம் சேர்ந்து 2 ரூபாய்க்கு ஓடி இருக்கப்போ
ஆமாம்
நான் சொன்னல 2 ரூபாய்க்கு ஓடணும்.
டப்பா எடுங்க, டப்பா எடுங்க.
இன்னைக்கு பெஸ்ட்டு ஹையஸ்டா.
இதோ என்ன 48
கொண்டாங்கடி.
சரி அள்ளி போடுங்க.
48
நீ இன்றைய வியாபாரம் 2000, நம்மளுக்கு லாபம் 200.
ஆமாம்.
நாளைக்கு
ஒரு நாளைக்கு 200 ரூவா எடுத்தால் போதும்.
சரி, இது எனக்கு 50 ரூபா.
ரொம்ப வேணாம், 200 200 ரூவா போகும். 200 ரூவா ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு கொடுத்தா 200 ரூவா.
இது 50 ரூபா இருக்கு, 50 ரூபா இருக்கு.
அம்மா இங்க வாருங்க. மாமா வந்து மடிக்கல காசு அள்ளி வச்சு தரமாட்டேன்.
இந்தாங்க.
சில்லறையா போட்டுருங்க.
இங்கே போடு.
5 ரூபாயில நிறைய இருந்தது.
காசுமா கொண்டாமா லட்சுமிமா அது
இல்லைம்மா.
கீழே போட்டுறாதீங்க.
கீழே 5 ரூபா போட்டுறாங்க. போடு போடு.
5 ரூபாயா 100 ரூபா இருமாம்மா?
5 ரூபா கிடக்கு, நிறைய கிடக்கு.
ஆமாம்.
5. இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம கடையில் ஓடின வருமானம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
எங்க
நீ சொல்லு.
Anthony Alapparai சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா பாய்.
டாடா.